இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழ் திரைத்துறையையும் அரசியலையும் பிரிக்க முடியாது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏகப்பட்ட நடிகர்கள் அரசியலுக்குள்ளார நுழைந்து பலத்த அடி வாங்கியிருக்காங்க. சிலர் வெற்றியும் பெற்றிருக்காங்க. அந்த வகையில பிரபல நடிகர்கள் கட்சியை தொடங்கி காணாமல் போயிட்டாங்க. அதாவது நாம ஏண்டா கட்சியை தொடங்கணும் அப்படின்ற அளவுக்கு நொந்து போய் கட்சியையே கலைத்திருக்காங்க. அப்படி எந்தெந்த நடிகர்கள் கட்சி தொடங்கினாங்க, எதற்காக அவங்க கலைத்தாங்க அப்படின்றத பற்றியும், மிக முக்கியமாக யார் யார் அந்த நடிகர்கள் அப்படின்றதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசியலையும் திரைத்துறையையும் பிரித்து பார்க்க முடியாத வண்ணம் இரண்டோடு ஒன்று பிணைந்து இருக்கு அப்படின்ட்டு தான் சொல்லியாகணும். அப்படி Anna, Kalaignar, M R Radha, S S Rajendran, M G R அப்படின்னுட்டு பிளாக் அண்ட் ஒயிட் காலத்திலேயே தமிழக அரசியல்ல சினிமாக்காரர்கள் நுழைந்துட்டாங்க. திராவிட இயக்கத்தின் கொள்கையை திரை வழியே எடுத்து சொன்ன பலர் அரசியல்லையும் கோலோச்சினாங்க. திராவிட இயக்க அரசியல் செயல்பாடுகளும் கள செயல்பாடுகளும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கவும், பிறகு அதாவது பின்னால தமிழக அரசியல்ல தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக உருவெடுக்கவும் உதவுச்சு. கலைஞருடன் ஏற்பட்ட முரண்பாட்டால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கி ஆட்சியையும் பிடித்தாரு எம்ஜிஆர் அவர்கள். அண்ணா, எம்ஜிஆர் மட்டுமின்றி சிவாஜி கணேசன், பாக்கியராஜ், டி ராஜேந்தர், சரத்குமார் அப்படின்னுட்டு ஏகப்பட்ட நடிகர்கள் கட்சியை தொடங்கினாங்க. குறிப்பா ஐந்து நடிகர்கள் பார்த்தீங்கன்னா கட்சியை தொடங்கி காணாமலே போயிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். இப்படி தொடங்கப்பட்ட கட்சிகள் எவையுமே திமுக அதிமுக அளவுக்கு வளர்ச்சி பெறல அப்படின்ட்டு தான் சொல்லணும். சரி, எந்தெந்த நடிகர்கள் கட்சி ஆரம்பித்து பலத்த அடி வாங்கியிருக்காங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வரிசையில முதல்ல நாம பார்க்க போறது பிரபல நடிகரான சிவாஜி கணேசன் அவர்கள். தன்னுடைய முதல் படமான பராசக்தி படத்திலேயே தமிழக மக்களை சென்றடைந்தவர் தான் சிவாஜி கணேசன் அவர்கள். அதன் பிறகு தன்னுடைய நடிப்பால பல ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் அபிமானியாக இருந்தவர் தான் சிவாஜி கணேசன் அவர்கள் அப்படின்றது பலருக்கும் தெரியாத விஷயம். அதாவது திமுகவிற்காக எதையும் செய்வேன் அப்படின்ற அளவுக்கு சிவாஜி கணேசன் அந்த காலத்துல இருந்தாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல காங்கிரஸ் கட்சியில இணைந்து செயல்பட ஆரம்பித்தாரு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருடங்கள் திமுகவுல இருந்தாரு. திமுகவின் அபிமானியாகவே இருந்தாரு. அதன் பிறகு சில கருத்து வேறுபாடுகளால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல காங்கிரஸ் கட்சியில இணைந்தாரு சிவாஜி கணேசன் அவர்கள். நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராகவும் சிவாஜி கணேசன் அவர்கள் பதவி வகித்திருக்காரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல காங்கிரஸ் கட்சியில் ஜெயலலிதாவுடனான கூட்டணி குறித்த கருத்து மோதலால அதிலிருந்து வெளியேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தமிழக முன்னேற்ற முன்னணி அப்படின்ற கட்சியை தொடங்கினார் சிவாஜி கணேசன் அவர்கள். அதாவது சிவாஜி கணேசன் அவர்களின் தமிழக முன்னேற்ற முன்னணி ஜானகி ராமச்சந்திரன் தலைமையிலான அதிமுக அணியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தது அப்படின்றது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். அந்த தேர்தலில் தமிழக முன்னேற்ற முன்னணி போட்டியிட்ட அனைத்து இடங்கள்லையுமே தோல்வியை தழுவியது. திருவையாறு தொகுதியில போட்டியிட்ட சிவாஜி கணேசன் அவர்களும் தோல்வியை தழுவினார். இதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்ட சிவாஜி கணேசன் அவர்களின் தமிழக முன்னேற்ற முன்னணி கட்சி அதே ஆண்டில் கலைக்கப்பட்டது. அதன் பிறகு ஜனதாதளம் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார் சிவாஜி கணேசன் அவர்கள். அடுத்து இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் பாக்யராஜ் அவர்கள். திரைக்கதை ஆசிரியர், இயக்குனர், நடிகர் என்று பல அவதாரங்களை எடுத்தவர் தான் கே பாக்யராஜ் அவர்கள். துவக்கம் முதலே தன்னை எம்ஜிஆர் ரசிகராக வெளிப்படுத்தி இருந்த பாக்யராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ருத்ரா அப்படின்ற திரைப்படம் வெளியான காலகட்டத்தில் அதிமுக கட்சியில இணைந்திருந்தார். இப்படத்துல ஒரு பாடல் காட்சியில் ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆரின் உருவப்படங்கள் திரையில் தோன்றுமாறு அமைந்திருந்ததும் குறிப்பிட வேண்டிய விஷயம். பிறகு அந்த கட்சியிலிருந்து விலகி சொந்த கட்சியாக எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ற கட்சியை துவங்கினார் பாக்யராஜ் அவர்கள். கே பாக்யராஜ் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தொடங்கப்பட்டதுதான் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியானது. இந்த கட்சி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு கேரள சட்டமன்ற தேர்தலையும் போட்டியிட்டது. அதில் ஒரு வேட்பாளர் எண்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார். இந்த கட்சி ஆரம்ப காலகட்டத்திலேயே மிக பெரும் தோல்வியையும் சந்தித்திருந்தது. அதன் பிறகு இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னுட்டு கட்சியை கலைச்சிட்டு அதிமுகவில் மீண்டும் இணைந்தார். பின்னர் என்ன ஆச்சு அப்படின்ட்டு தெரியல. இரண்டாயிரத்து ஆறு ஏப்ரல் ஐந்தாம் தேதி திமுக கட்சியில் கட்சியின் தலைவராக இருந்த கருணாநிதி முன்னிலையில பாக்யராஜ் அவர்கள் திமுகவில் ஐக்கியமானார். அவர் அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அவர்களை அப்போது விமர்சித்திருந்தார் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். தற்போது திமுகவில் இருந்தும் விலகிட்டாரு. அதிமுகவில் இருந்தாரு, அதன் பிறகு தனி கட்சி ஆரம்பிச்சாரு, அதன் பிறகு மீண்டும் திமுகவில் இணைந்தாரு. திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம், தான் தொடங்கின கட்சி எதுவுமே வேணாம் அப்படின்னுட்டு தற்போது அரசியலில் இருந்தே விலகிட்டாரு பாக்யராஜ் அவர்கள். அடுத்து இந்த வரிசையில மூணாவதா நாம பார்க்க போறது நடிகர் டி ராஜேந்தர் அவர்கள். இவரும் இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர் அப்படின்னுட்டு தனக்கென்று பல திறமைகளை கொண்டிருப்பவர் தான் டி ராஜேந்தர் அவர்கள். தனக்கென தனி ரசிகர்கள் பட்டாளமே பார்த்தீங்கன்னா டி ராஜேந்தர் அவர்களுக்கு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றில் திமுக தலைமையோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதிலிருந்து பிரிந்து தாயக மறுமலர்ச்சி கழகம் அப்படின்ற பெயர்ல கட்சியை தொடங்கினார் டி ராஜேந்தர் அவர்கள். இவருடைய அந்த கட்சி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பதினோரு இடங்கள்ல போட்டியிட்டு அதில் இரண்டு இடங்கள்ல வென்றது அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறில் திமுகவிலிருந்து பிரிந்து வைகோ மதிமுகவை தொடங்கிய பின்னர் திமுகவோடு இணைந்தார் டி ராஜேந்தர் அவர்கள். தேர்தலில் போட்டியிட்டு வென்று தமிழக சட்டமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்திருக்கிறார். திமுகவில் கொள்கை பரப்பு செயலாளராகவும் பணியாற்றியிருக்கிறார். தமிழக சிறுசேமிப்பு திட்ட ஆலோசனை குழு துணைத் தலைவராகவும் பதவியில் இருந்திருக்கிறார். இரண்டாயிரத்து நாலில் திமுகவிலிருந்து விலகி அனைத்திந்திய லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கினார். பிறகு கட்சியின் பெயரை லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் என பெயர் மாற்றமும் செய்தார். சமீபத்தில் ஒரு பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, இனி ஒருபோதும் அரசியல் பேசப்போவதில்லை அப்படின்ற மாதிரியும் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். முதல்ல பார்த்தீங்கன்னா திமுகவோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால தாயக மறுமலர்ச்சி கழகம் அப்படின்ற பெயர்ல கட்சியை தொடங்கினார். அதன் பிறகு அனைத்திந்திய லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற பெயர்ல ஒரு அரசியல் கட்சியை தொடங்கினார். அந்த அரசியல் கட்சியுடைய பெயரையும் மாற்றிட்டாரு. இனி ஒருபோதும் அரசியல் பேச போவதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் எதற்காக கட்சியை ஆரம்பிச்சாரு அப்படின்னுட்டு பலருக்கும் குழப்பமாவே இருக்கு. அது அவருக்கே இருந்திருக்கா அப்படின்றது தெரியல. அடுத்ததான் இந்த வரிசையில நாலாவதா நாம பார்க்க போறது நடிகர் கார்த்திக் அவர்கள். நடிகர் முத்துராமனின் மகனும் நடிகருமான கார்த்திக் அவர்கள் சினிமா புகழ் வெளிச்சத்தில் இருந்தபோதே அனைத்திந்திய ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்ற கட்சியில தமிழக தலைவராக பொறுப்பேற்று அரசியல்ல நுழைந்தார். அதன் பிறகு நாடாளும் மக்கள் கட்சியை தொடங்கினார். பின்பு அந்த கட்சியையும் கலைத்துட்டு மனித உரிமை காக்கும் கட்சி அப்படின்ற புதிய கட்சியை தொடங்கினார். தீவிர அரசியலில் ஈடுபட போவதாகவும் அப்போது தெரிவித்திருந்தார். அவருடைய கட்சி செயல்பாடு எந்த அளவுல இருக்கு அப்படின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தெரிய வரும் அப்படின்ற மாதிரி அப்போது பேசப்பட்டது. ஆனா ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. அடுத்து இந்த வரிசையில கடைசியா ஐந்தாவதா நாம பார்க்க போறது நடிகர் சரத்குமார் அவர்கள். இவரும் ஒரு திமுக அபிமானி அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திமுகவுல சேர்ந்தாரு.
பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற வேட்பாளராக திருநெல்வேலி தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்து ஒன்றில் திமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினரானார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அந்த கட்சி தலைவர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனையால இரண்டாயிரத்து ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னர் திமுகவிலிருந்து வெளியேறினார். அந்த தேர்தலில் திமுகவின் எதிர்கட்சியான அதிமுகவில் மனைவி ராதிகாவுடன் இணைந்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்ட போதிலும் இரண்டாயிரத்து ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்தது. அவருடைய மனைவி ராதிகா அதிமுக கட்சிக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டதாக அக்டோபர் இரண்டாயிரத்து ஆறில் அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. இதனைத் தொடர்ந்து சரத்குமாரும் இரண்டாயிரத்து ஆறில் திரைப்பட வேலைகளை காரணம் காட்டி அதிமுகவிலிருந்து வெளியேறிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறுல திமுகவில் தொடங்கிய தன்னுடைய அரசியல் பயணத்தை இரண்டாயிரத்து ஆறுல அதிமுகவோடு முடிவுக்கு கொண்டு வந்துட்டாரு. இதன் பிறகு நம்மளுக்கு என்ன அடுத்த கட்சியில வேலை அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுல இருந்திருப்பாரா என்னன்னு தெரியல. அதன் பிறகு அதிமுகவிலிருந்து விலகிய உடனேயே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஏழு அன்று தன்னுடைய சொந்த அரசியல் கட்சியான அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை அப்போதுதான் தொடங்கினார் சரத்குமார் அவர்கள். இந்த கட்சி இரண்டாயிரத்து பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது. தென்காசி மற்றும் நாங்குநேரி ஆகிய இரு சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றியும் பெற்றது. தென்காசி தொகுதியில சரத்குமாரும் நாங்குநேரி தொகுதியில எர்ணாவூர் ஏ நாராயணன் அவர்களும் வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். மற்றபடி அதுல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியால சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு பெரும் வெற்றிகளை பெற முடியல அப்படின்றதான் சொல்லியாகணும். அரசியல் கட்சி தொடங்கி மிக பெரும் சரிவை சந்தித்த நடிகர்கள்ல இவங்க முன்னணியில இருக்காங்க. அதாவது நாம ஏண்டா அரசியல் கட்சியை தொடங்கணும் அப்படின்னுட்டு புலம்பக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நடிகர்கள் செல்லப்பட்டு இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அரசியல் கட்சியை தொடங்கி கலைத்த நடிகர்களை பற்றியும் ஒண்ணுமே பண்ண முடியாம தவித்து கொண்டிருக்கும் இந்த நடிகர்களை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக முக்கியமாக நடிகர்கள் அரசியல் கட்சிக்கு வருவதை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா ஓரியன்ட் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.